அன்புள்ள நண்பர்களே, முகத்தில் திடீரென்று தோன்றும் கரும்புள்ளிகள், கழுத்து கருமை அல்லது முகத்தின் நிறம் சீராக இல்லாமல் இருப்பது, இது உங்களை வாட்டி தின்று வருகிறதா? இந்த பிரச்சனையின் பெயர்தான் தோல் நிறமி அல்லது பிக்மென்டேஷன். முதலில் பயப்பட தேவையில்லை. இது ஒரு இயற்கையான செயல்முறை. நமது சருமத்தில் மெலனின் என்ற நிறமி உள்ளது. சூரிய ஒளி, ஹார்மோன் மாற்றங்கள் அல்லது தோல் அலர்ஜி போன்ற காரணங்களால் சருமத்தில் சில பகுதிகளில் இந்த மெலானின் அதிகமாக சேர்ந்து விடுகிறது. அதன் விளைவுதான் இந்த கரும்புள்ளிகள். ஆனால் இன்று நாம் இந்த மெலானின் உற்பத்தியை கட்டுப்படுத்தி கரும்புள்ளிகளை விரைவாக குறைக்கும் அதிரடி முறைகளை பார்ப்போம். எந்த மருத்துவம் எந்த பேக்கும் வேலை செய்ய இந்த ஒரு விஷயத்தை முகத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். சூரிய ஒளியில் இருந்து பாதுகாப்பதுதான் இந்த பிரச்சனையின் முதல் மற்றும் கடைசி தீர்வு. சன்ஸ்கிரீன் இல்லாமல் நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளும் குப்பை தொட்டியில்தான் போகும். குறைந்தபட்சம் S P F thirty plus உள்ள சன்ஸ்கிரீனை தினமும் மழை நாட்களில் கூட காலை ரொட்டீனின் கடைசி படியாக நிச்சயம் பயன்படுத்துங்கள். வெயிலில் நீண்ட நேரம் இருந்தால் மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை மீண்டும் பயன்படுத்துங்கள். முதல் மற்றும் விரைவான முறை, இயற்கையான வைட்டமின் சி, எலுமிச்சை சாறு மற்றும் தேன். தேவையானவை: ஒரு ஸ்பூன் தேன், அரை டீஸ்பூன் புதிதாக பிழிந்த எலுமிச்சை சாறு. தயாரிப்பு முறை: நன்கு கலக்கவும். பயன்பாடு: ஒரு பருத்தி துணியை எடுத்து இந்த கலவையை நனைத்து கரும்புள்ளிகள் இருக்கும் இடங்களில் மட்டும் ஃபோக்கஸ்டாக தடவுங்கள். பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் வரை ட்ரையாக்க விட்டு குளிர்ந்த தண்ணீரால் கழுவுங்கள். எப்படி வேலை செய்கிறது? எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி மற்றும் சிட்ரிக் அமிலம் மெலானின் உற்பத்தியை தடுக்கும் ஒரு இயற்கையான ப்ளீச்சிங் ஏஜென்ட் ஆகும். தேன் ஈரப்பதத்தை தருகிறது. இதை பூசிய பிறகு வெயில்ல போறத சுத்தமா தவிர்க்கணும். இரவு நேர பயன்பாடே பெஸ்ட். உணர்திறன் அதிகம் இருந்தால் எலுமிச்சை சாறுக்கு பதிலாக ஆரஞ்சு சாறு பயன்படுத்தலாம். இரண்டாவது ரெமெடி ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி மற்றும் புதுப்பிப்பு, மஞ்சள் மற்றும் கற்றாழை. தேவையானவை: ஒரு ஸ்பூன் தூய கற்றாழை ஜெல், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். தயாரிப்பு முறை: நன்கு கலக்கவும். புள்ளிகள் இருக்கும் இடங்களில் மட்டும் பூசி இருபது நிமிடம் வரை ட்ரையாக்க விடவும். அதன் பின் கழுவலாம். மஞ்சள் கர்க்குமின் எனப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. இது சருமத்தின் அடிப்படை காரணமான வீக்கத்தை குறைக்கிறது. கற்றாழை சருமத்தை குளிர்வித்து சீராக புதுப்பிக்க உதவுகிறது. இந்த கலவை மிகவும் பாதுகாப்பானது மற்றும் எல்லா சரும வகைகளுக்கும் ஏற்றது. மூன்றாவது ரெமெடி இயற்கையான என்சைம் தாக்கம். உருளைக்கிழங்கு மற்றும் பன்னீர். ஒரு ஸ்பூன் உருளைக்கிழங்கு சாறு, ஒரு ஸ்பூன் பன்னீர். தயாரிப்பு முறை: நன்றாக கலக்கவும். ஒரு பருத்தி துணியை எடுத்து இந்த கலவையில் நனைத்து முகம் முழுவதும் அல்லது புள்ளிகள் இருக்கும் இடங்களில் தடவுங்கள். பதினைந்து நிமிடம் வரை ட்ரையாக்க விட்டு கழுவலாம். எப்படி வேலை செய்கிறது? உருளைக்கிழங்கில் கேட்டஜை என்ற ஒரு என்சைம் உள்ளது. இது இயற்கையாகவே மெலானின் உற்பத்தியை தடுக்கும் திறன் கொண்டது. இது மிகவும் மிருதுவான முறை, மிகவும் உணர்திறன் மிக்க சருமத்திற்கும் பாதுகாப்பானது. நான்காவது ரெமிடி இயற்கையான எக்ஸ்போலியேஷன் மற்றும் பிரைட்னிங். பெசன் மாவு மற்றும் தயிர். தேவையானவை: இரண்டு ஸ்பூன் பெசன் மாவு, இரண்டு ஸ்பூன் தயிர். தயாரிப்பு முறை: ஒரு மிருதுவான பேஸ்ட் ஆக்குங்கள். முகம் முழுவதும் பூசி பதினைந்து நிமிடம் கழித்து நனைத்த விரல்களால் மெதுவாக வட்டமாக தேய்த்து கடைசியில் கழுவவும். எப்படி வேலை செய்கிறது? பெசன் மாவு இறந்த செல்களை நீக்கி கரும்புள்ளிகள் மேலே இருக்கும் டெட் ஸ்கின்னை அகற்றும். தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் சருமத்தின் நிறத்தை சீராக்கும் மற்றும் மென்மையாக்கும். இது ஒரு இயற்கையான பிரைட்னிங் ஸ்க்ரப். இந்த முறைகள் வேலை செய்ய நீங்கள் சில விதிகளை கடைபிடிக்க வேண்டும். முதலாவது நிலைத்தன்மை, கன்சிஸ்டன்சி. இயற்கை முறைகளுக்கு குறைந்தது ஆறிலிருந்து எட்டு வாரங்கள் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். ஒரு வாரம் செய்துவிட்டு நிறுத்தி விடாதீர்கள். இரண்டாவது, பேச்சை கிள்ள வேண்டாம். புள்ளிகளை கிள்ளவோ தேய்க்கவோ செய்யாதீர்கள். இது பிரச்சனையை மோசமாக்கும். மூன்றாவது, ஈரப்பதம், மாய்ஸ்சரைஸ். சர்மம் நீரிழப்பு அடைந்தால் எந்த சிகிச்சையும் சரியாக வேலை செய்யாது. தினமும் நல்ல மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துங்கள். நான்காவது, உணவு. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுகளை கிவி, பெரி பழங்கள், பச்சை காய்கறிகள் சாப்பிடுங்கள். சரி நண்பர்களே, நாம் பார்த்த நான்கு விரைவான இயற்கை முறைகளை மீண்டும் பார்ப்போம். எலுமிச்சை சாறு மற்றும் தேன், வைட்டமின் சி பூஸ்ட், மஞ்சள் மற்றும் கற்றாழை, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, உருளைக்கிழங்கு சாறு, இயற்கையான ப்ளீச்சிங், பெசன் மாவு மற்றும் தயிர், எக்ஸ்போலியேஷன் மற்றும் பிரைட்னிங். இவற்றில் உங்களின் சரும வகைக்கு ஏற்ற ஒன்றை தேர்ந்தெடுத்து நிலைத்தன்மையாக பின்பற்றுங்கள். சன்ஸ்கிரீனை மட்டும் மறக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த முறை நல்லா வேலை செய்தது என்பதை கருத்துல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதே போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அடிக்கவும் மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.